எனக்கு ஒரு டவுட்டு. டவுட்டுன்னு அண்ணேனோன்னு அங்கே போயிட்டீங்களா எல்லாரும்? உங்களை தான் சொன்னேன், வியூவர்ஸை தான் சொன்னேன். அண்ணனோன்னு அக்காங்கெல்லாம் கோச்சிக்காதீங்க, அக்கா உங்களையும் தான். வீடியோக்கே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, எல்லாரும் சேர்ந்து பாருங்கள். சரி, இப்போ டவுட்டுக்குள்ளார போகலாமா? எனக்கு என்ன டவுட்டுனா, நம்ம ஃபேன் யூஸ் பண்ணுறோம்ல ரெகுலராக, அதோட தமிழாக்கம் என்னங்க? அதனோட தமிழாக்கம் மின் விசிறி. டே மாப்பிள்ள பந்த விசிறுடா அப்படின்னு சொன்னால் எரியுறது அப்படின்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லட்டுமா? ஏ வளைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும் என்னன்னு. அப்போ இந்த மின் விசிறியோட கரெக்டான தமிழாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு என் அறிவு கெட்டின வரையில் சிந்திச்சிருக்கிறேன். அதை சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணக்கூடாது, சிரிக்கக்கூடாது, நக்கல் அடிக்கக்கூடாது. பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. சரி, இப்போ சொல்லட்டுங்களா என்னன்னு? மின் சுழற்சி. சுழன்று சுழன்று தானே அது நம்மளுக்கு காற்று கொடுக்குது. அதனால இதோட தமிழாக்கம் மின் சுழற்சியாக தான் இருக்கணும், இல்லைன்னா சுழற்றியாக இருக்கணும். ஓகேங்களா? Thank you அக்கா, அண்ணா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.